அடுத்தவர் விருப்பப்படித்தான் பேச வேண்டுமானால் பொய் தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கேற்ப நடக்க வேண்டுமானால் நடிக்கத்தான் வேண்டும். நம் வாழ்வை நாம் வாழ்வோம் நமக்கு பிடித்தபடி. கஷ்டத்தில் சிரித்தேன், கஷ்டம் குறையவில்லை. கவலையில் சிரித்தேன், கவலை குறையவில்லை. அழுகையில் சிரித்தேன், அழுகை குறையவில்லை. ஏமாற்றத்தில் சிரித்தேன், ஏமாற்றமும் குறையவில்லை. இன்றும் சிரிக்கிறேன், சிரித்துக்கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள் என் கஷ்டம், கவலை, அழுகை, ஏமாற்றம் இதெல்லாம் குறையும் என்ற நம்பிக்கையில். வேண்டாம் என்கிற இடத்தை விட்டு வெளியே வந்துவிடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்தது வெறுப்பார்கள், அடுத்து உங்களை தவறானவர் என்ற பட்டம் சூட்டி விடுவார்கள். அளவுக்கு அதிகமாக யோசித்து கொண்டே இருப்பதும் வாழ்வின் நிம்மதியை சீர்குலைத்துவிடும். பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கிக்கொள் என்பதும் உண்மை. பிடித்தவர்களை விட்டு விலகவும் முடியாது என்பதும் உண்மை. ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். அதன் பின்னர் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் வாழ்நாள் முழுமைக்கும் தோன்றாது. உனக்கு பின்னால் இருப்பவன் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன, காதில் வாங்காமல் அடுத்த அடி எடுத்து வை, முன்னேறி கொண்டே இரு. ஒருவருக்காக அழுது பாருங்கள், அன்பின் வலி தெரியும். ஒருவருக்காக வாழ்ந்து பாருங்கள், அன்பின் அர்த்தம் தெரியும். ஒருவரிடம் அன்பு காட்டி பாருங்கள், அன்பு என்னவென்று தெரியும். வாங்கிக் கொள்வதில் இல்லை அன்பு, கொடுக்கப்படுவதுதான் அன்பு. தூக்கணாங்குருவி கூடு, கரையான் புற்று, சிலந்தி வலை ஆகியவற்றை எல்லாராலும் செய்ய முடியாது. எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. எனவே நானே வல்லவன் என்று யாரும் தம்பட்டம் அடித்து கொள்ளக்கூடாது. எவ்வளவு வேண்டுமானாலும் வளைந்து கொடுப்பேன், பிரச்சனை இல்லை. அதற்காக உடைக்கலாம் என்று மட்டும் கனவு காணாதீர்கள். உடைந்து போவது நீங்களாகத்தான் இருப்பீர்கள். எத்தனையோ நன்மைகள் செய்திருப்பார்கள் அன்பாய் இருக்கையில். அதை மறந்து அவர்கள் தந்த துன்பத்தை மட்டும் பிடித்து கொண்டே இருக்காதீர். காயப்படுத்தியவர்கள் மறந்து விடலாம், காயப்பட்டவர்கள் என்றும் மறப்பதில்லை காயங்களையும் அதன் வலிகளையும். வலுக்கட்டாயமாக உறவுகளை நம் வாழ்க்கையில் தக்க வைத்து அவர்களின் போலியான அன்பை பெறுவதை காட்டிலும் தனிமை எவ்வளவோ மேல். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள்.
திருமண வாழ்வு சரியாக அமையாவிட்டால் அதற்கு காரணம் எங்கேயோ இருக்கும் 9 கிரகங்கள் அல்ல, அங்கே இருக்கும் 2 பிடிவாதமான இதயங்களே. நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் பொறுமை மிக அவசியம். முதலில் உன் சொந்த காலில் நில். பின்பு தைரியமா முடிவு எடுக்க வேண்டிய சமயத்தில் முடிவு எடு. உன் வளர்ச்சியை கண்டு அந்த உறவே வெட்கி தலை குனியட்டும். உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலை குனிய வேண்டிய சூழ்நிலை வராது. பிறரை குறை கூறி பெருமைப்படும் எந்த ஒரு மனிதனும் அமைதியான மனதுடனோ மனதுக்கு நிறைவான வாழ்க்கையோ வாழ்வதில்லை. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.